இப்படி இருந்தாலும் மக்கள் பணி ஆற்றுவதிலே கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு 2 பேருக்கு இங்கே வந்து பரிசு கொடுத்தாரு. இன்னும் இப்போ இது என்னன்னா உங்களை ஊக்கப்படுத்துறது தான். அதான் உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு என்னன்னா இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவர் பண்ணக்கூடிய முயற்சி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 திட்டங்கள் இருக்குன்னா 10 திட்டங்களையும் கேட்டு அந்த 10 திட்டங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா தெரியணுன்றது தான். செலவுன்றது ஒன்றும் இல்லை. அவர் 5000 கூட தருவார் ஒரு ஆளுக்கு. 500 ரூபான்றது நீங்கள் யார் சொல்ல போகிறீங்க, சொல்லுவீங்களா பார்க்கலாமேன்னு. ஒரு வேளை சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சால் 5000 கூட சொல்லுவார். அது போன்றவர் தான் அவர். பல்வேறு பாகங்களை நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி ஒரு சிறந்த ஒரு மனிதர். இப்போது உண்மையிலேயே கழக அரசுடைய சாதனை என்ன? இப்போ ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி நாளைக்கு நம்ம இருப்போமான்றதே நமக்கு தெரியாத ஒரு சூழல் அந்த நேரம். அந்த நேரத்தில் வந்துட்டு எல்லோரும் நம்பிக்கையோடு இருந்தாங்க. பல பேருடைய உறவுகள் இழந்துட்டோம். பல உறவுகளை நம்ம இழந்துட்டோம், பல நட்புகளை இழந்தோம். இப்படி பல்வேறு நிலைகள், இந்த நிலைகளில் கொரோனா வார்டுக்கு வந்துட்டு மாண்புமிகு முதல்வரான பிறகு முதல்வர் வந்து நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்க மட்டும் இல்லை, அண்ணன் தம்பிக்கு ஒரு கொரோனா பாதிப்பு இருந்தாவே கிட்ட போய் நெருங்கிறதுக்கு பயந்த காலங்கள். அன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் வந்து ரொம்ப கொடுமையான காலம் அது. அந்த நேரத்தில் பொறுப்பேற்று தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாது கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அந்த வார்டுகளுக்கு சென்று அவர்களுடைய நலனுக்காகவும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சைகளையும் அவர் வந்து ரொம்ப உடனிருந்து கவனித்து ரொம்ப விரைவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொரோனாவில் இருந்து தமிழ்நாட்டை வந்து மீட்ட ஒரு பெருமை மாண்புமிகு முதல்வருக்கு உண்டு. மாஸ்க் போட்டுக்கிறது தான் வந்துட்டு எல்லாருமே தேவையான பொருட்களை கொண்டு தொட்டு இன்று வரை வேண்டும் என்பதை முழுவதுமாக அறிந்தவர் நம்ம மாண்புமிகு முதல்வர். இந்த 5 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் நீங்கள் இப்போது அதை முழுமையாக அனுபவித்து வருகிறீர்கள். அதில் குறிப்பாக என்னன்னாக்கா நமது திராவிட மாடல் ஆட்சியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசில் நமக்கு கிடைச்சிருக்க சாதனைகளை குறிப்பாக சிலவற்றை தான் சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கிட்டத்தட்ட 21 லட்சம் பேருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இப்போ சேர்மன் கேட்டாங்க இல்லையா, இந்த உரிமை தொகை உங்களுக்கு கிடைக்குதா மாதம் ஆயிரம்னு, அந்த இல்லத்தரசிகள் இதுவரை உங்களுக்கு இத்தனை ஆண்டு இத்தனை மாதங்கள் ஆகிருக்கு, இத்தனை மாதங்களுக்கான தொகையும் தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு மாதம் மாதம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் சுய உதவிக்குழு, மகளிர் சுய உதவிக்குழு பார்த்தீங்கன்னா 2756 கோடி மகளிர் சுய உதவிக்கான கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு இந்த ஆட்சியில். பொருளாதார பற்றாக்குறைகளோட துவக்கப்பட்ட இந்த ஆட்சி ஆனால் எவ்வளவு சாதனைகள் செய்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. அதாவது 2756 கோடி மகளிர் சுய உதவிக்குழுக்காக கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அது பிறகு இப்போ கேட்டார் இல்லைங்களா, நான் முதல்வன் திட்டம், மாணவர்களுக்கான திறன் பயிற்சி, அதுக்கு அடுத்ததாக விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கும் மேலாக, விடியல் பயண திட்டம், அதுதான் நீங்கள் எல்லாருமே நிறைவாக இன்னைக்கு வரையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. முதல்வருடைய ஆளுமை திறன் வந்து மிகப்பெரிய கொடூரமான நேரத்தில் நிதிநிலை இருந்தது. அந்த காலகட்டங்களில் உபகரணங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டு இருக்கிறார். அதாவது கடந்த எத்தனை கிராமங்களுக்கு, 12,525 கிராமங்களுக்கு தொடர்ந்து விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கி வரப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே போல் இந்த ஒரு 4 ஆண்டில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கிட்டத்தட்ட 54 கோடி வழங்கப்பட்டுள்ளது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, இது சும்மா சிம்பிளாக தான் நான் சொல்கிறேன், எல்லாமே சொல்ல வரல. இன்னும் பல்வேறு திட்டங்கள் நிறைய இருக்குது. இன்னொரு 5 திட்டங்களை சொல்ல போகிறேன், அவ்வளவுதான். அனைத்து மாவட்டங்களிலும் அரசு மாதிரி பள்ளிகள், எல்லா மாவட்டத்திலையும் அரசுடைய மாடல் ஸ்கூல்ஸ், மாதிரி பள்ளிகள் அப்படின்றது. அப்புறம் கொரோனா நிவாரணமாக அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் 4000 வழங்கப்பட்டது. எல்லாரும் பெற்றோம் இல்லையா? கொரோனா காலத்தில் 4000 ரூபாய் வழங்கப்பட்டது. அப்புறம் மக்களை தேடி மருத்துவம் இப்போ சொன்னாங்க இல்லைங்களே, இப்போ ஒரு அம்மா கூட இங்கே வந்து பேசினாங்க. எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவுக்கு கூட வந்துட்டு வீடு தேடி வந்து மருத்துவ உபகரணங்களை கொடுத்துட்டு மருத்துவ சிகிச்சைக்கான மருந்துகளை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கனவு இல்லம், அதற்கான திட்டம் 3500 கோடியில் 1 லட்சம் பேருக்கு வீடுகள் கட்டி தரப்பட்டுள்ளது இந்த ஆட்சி காலத்தில், 1 லட்சம் பேருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைத்தறி நெசவாளர்களுக்கு இப்போ நம்ம அது வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய ஆடைகள் வடிவமைப்பு இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நெசவாளர்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமல் இருக்கணுன்றதுக்காக மாசத்துக்கு 300 யூனிட். இப்போ சிஎம் உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த ஒரு திட்டத்தை சொன்னேன் இல்லைங்களா. இப்போ சமீபத்தில் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா ரெண்டே விஷயம்தான் இதை சொல்லிட்டு இருந்தோம். இதை சொல்லாமல் இந்த கூட்டத்தை நிறைவுபடுத்த முடியாது. அதாவது என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் வந்து ஒரு தொழிலதிபர், அவர் வந்து எந்த இயக்கத்தையும் சார்ந்தவர் அல்ல.
அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் வச்சிருக்காரு. அவர் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி என்னை சந்திக்கும் போது சொன்னார், சார் நான் இப்போ குஜராத்துக்கு போயிட்டு வந்தேன் சார். நீங்கள் நம்ம என்ன பண்ணணும்னா நீங்கள் சொல்லுங்கள் சார் முதல்வருக்கு, இங்கே இருக்க தமிழ்நாட்டு மக்களை பஸ்லேயோ அல்லது ரயில் பயணம் மூலமாகவோ குஜராத்துக்கு கொண்டு போய் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், அங்கே இருக்க மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது சார், இங்கே மாதிரி இல்லை சார் அப்படின்னாரு. எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அந்த மாநிலத்தில் பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு, பாஜக ஆளும் மாநிலம். எப்போ இந்த தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது இந்த இப்போ பீகார் தேர்தல் வந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி தான் அவர் போயிட்டு வந்திருக்காரு. இந்த தகவலை என்கிட்ட சொன்னார். சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, இப்போ ஆண்களுக்கு அங்கே தினசரி எவ்வளவு வந்துட்டு அவங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆண்களுக்கு ஒரு நாள் சம்பளம் 12 மணி நேரம் பணி நேரம், 12 மணி நேரம் பணி செய்தால் ஒரு நாள் சம்பளம் 200 ரூபாய் தான் இப்போது இன்று வரை குஜராத்தில். அதே மாதிரி மகளிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா, மகளிருக்கும் அதே 12 மணி நேரத்துக்கு ஒரு நாள் சம்பளம் 120 ரூபாய் தான் தரப்படுகிறது. அப்போ அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அவங்க வாழ்வாதாரம் இந்த நிலையில இருக்கு. இது குஜராத்தில். இந்த குஜராத் யாருடைய மாநிலம்னா நம்ம பாரத பிரதமர் மோடியுடைய சொந்த மாநிலம். அவருடைய சொந்த மாநிலம். இந்த அளவுக்கு நலிவடைந்த மக்கள் அங்கு வாழும் நிலை இருக்கு. இது ஒண்ணு. இதுக்கு அடுத்தது இப்ப பீகார்ல வந்து தேர்தல் நடந்தது. பீகார்ல வந்துட்டு இந்த தேர்தல் ஏற்கனவே பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் சர்வே எடுத்த போது அங்க மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி வராது அப்படின்னு சொல்லி 100க்கு 100 எத்தனை ஊடகங்கள் இருந்ததோ அத்தனை ஊடகங்களும் இந்த சர்வே பண்ணி செய்தியை வந்துட்டு சொல்லிட்டாங்க. இது இந்தியா முழுக்கவே பத்திரிகையில வந்தது, மீண்டும் பாஜக அங்க வர முடியாது. இதை முறியடிக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என்ன இந்த 1000 ரூபாய் மாதம் மாதம், இப்போ அதுக்காக தான் சொல்ல வந்தேன், மகளிர் உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மகளிர் உரிமை தொகை கிடைத்துக்கிட்டு இருக்கிறத மகளிர் உரிமைக்கு தொகையாக 1000 ரூபாய் தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் வழங்கப்பட்டு கொண்டிருப்பதால் மகளிருக்கான ஒரு மரியாதையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வருக்கு பெருமையும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கிருக்கும் பெண்களை நாம் எப்படியாவது நமக்கு வாக்களித்து வைத்து விட வேண்டும் என்று நினைத்து மோடியும் அமித்ஷா போன்றவர்களும் திட்டமிட்டு தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி அங்க இருக்க பெண்களை எல்லாம் வந்து அதாவது வங்கி கணக்கு வந்து ஆரம்பிக்க வைத்து 1,25,00,000 பேருக்கு மாதம் 10,000 ரூபாய், மாதம் அல்ல முதல்ல மாமனிகன், அதாவது 10,000 ரூபாய் உங்களுக்கு வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னன்னாக்கா இந்த மக்கள் வந்து நம்ப தயாரா இல்லை. என்ன காரணம்னா ஏற்கனவே 2014 மோடி ஆட்சிக்கு வரும்போது நமக்கு எல்லாம் நம்மளுடைய வங்கி கணக்கிலேயே ஒவ்வொரு குடிமகன்களுடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் செலுத்தப்படும்னு சொல்லி தான் நிறைய ஆதரவு பெற்று அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் வந்த பிறகு யாருக்கும் ஒருத்தருக்கு ஒரு ரூபாய் கூட வங்கி கணக்கில் நமக்கு செலுத்தலை. இதே நிலை அங்க இருக்க மக்களும் நிச்சயமா மோடி போட மாட்டாருன்னு தெரியும். இதனால அவங்க அமைதி காத்தா இதுல இருந்து எப்படி நம்ம வந்து மக்களை நம்ப வைக்கிறதுன்னு யோசிச்சாங்க. உடனே என்ன பண்ணாங்க, அந்த 1,25,00,000 பெண்களுக்கும் 10,000 ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. செலுத்துறவுன்னா பணம் வந்துச்சுன்னு நம்பினாங்க மக்கள். நம்பின உடனேயே தேர்தல் வந்தது, மக்கள் வாக்களிச்சுட்டாங்க. வாக்களிச்ச உடனே மீண்டும் பாஜக ஆட்சி அமைச்சிச்சு. இது அவங்களுடைய திட்டம் நிறைவேறியது. ஆனால் மக்கள் எண்ணம் என்ன ஆனதுன்னா, இப்போ உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் வந்துகிட்டு இருக்கு இல்லையா வங்கியில இருந்து, அது போல அவங்களுக்கு 10,000 ரூபாய் போட்ட வங்கிகள் அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புது. இந்த 10,000 ரூபாய் வந்து உங்களுக்கான தொகை அல்ல, உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தொகை அல்ல, அது தவறுதலாக உங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. ஆகவே அந்த 10,000 நீங்கள் திரும்ப செலுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சிலர் 10,000 ரூபாயில சிலர் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா ஒரு 5,000 ரூபாய் எடுத்திருந்தாங்க, சிலர் 3,000 ரூபாய் எடுத்திருந்தாங்க, சிலர் 10,000 ரூபாய் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, முழுசா 10,000 ரூபாய் வச்சிருந்தவங்கள அவங்களே ரிட்டர்ன் எடுத்துட்டாங்க, இந்த 5,000 ரூபாய் வச்சிருந்தவங்களையும் எடுத்துட்டாங்க, 1,000 ரூபாய் மிச்சம் வச்சிருந்தவங்களையும் எடுத்துட்டாங்க. ஆனால் மொத்தம் எடுத்துட்டவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இந்த மொத்தம் எடுத்தவங்களையும் விடலை. இப்போ என்னன்னா அவங்க வங்கி கணக்கில் இப்போ நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வேற ஏதாவது ஒரு பணத்தை கொண்டு போய் அந்த வங்கி கணக்கில் போட்டாலும் கூட முதல்ல எந்த பணத்தை எடுப்பாங்கன்னா, இப்போ ஏற்கனவே இவங்க எடுத்துட்டாங்க இல்லையா வங்கியில இருந்து பணம், அந்த பணத்தை முதல்ல எடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5,000 ரூபாய் வருது, கொண்டு ஒரு இவங்க 7,000 ரூபாய் எடுத்துட்டாங்க, 3,000 ரூபாய் அங்கே இருக்குன்னா இந்த 5,000 ரூபாய் கொண்டு போய் நான் இப்போ போடுறேன்னா முதல்ல அந்த பணத்தை 3,000 ரூபாய் வங்கி எடுத்துரும். அவங்க பணம் 5,000 ரூபாய் கொண்டு போய் போடுற பணம் 2,000 ரூபாய் தான் அங்கே இருக்கும். இப்படி அந்த இடத்துல பண்ணி நிறைய பேர் 10,000 ரூபாய் எடுத்தவங்க கிட்டெல்லாம் நோட்டீஸ் அனுப்பி, இங்கே எப்படி வந்து வண்டிகளை வாங்கினாக்கா ஆள் அனுப்பி பணம் கேட்பாங்க இருக்கு இல்லையா, வண்டிகளுக்கு இந்த இஎம்ஐ கட்டலன்னாக்கா, அது போல ஆள்களை அனுப்பி பணம் செலுத்த சொல்லி கோரிய போது அங்கே வந்து மக்கள் அதிருப்தியை தெரிவித்து இப்போ நிறைய போராட்டம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்கள்லாம் நாங்கள் ஏன் நாங்கள் வாக்களித்தோம் அப்படின்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு நிற்கிறாங்க. இதில் வாக்களித்த ஒரு குரூப் மாதர் சங்கங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் 10,000 ரூபாய் திருப்பி தரோம், நாங்கள் போட்ட ஓட்டை திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க.
நாங்கள் வாக்களிச்சோம் இல்லையா, அந்த வாக்குகளை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாங்க. முடியுமா? இவங்க ஆட்சியை அமைச்சிட்டாங்க, இவங்க வேலை முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் மீண்டும் இவர்கள் எந்த குள்ளநரி தந்திரங்களை செய்து இவர்கள் ஏதாவது ஒரு இடத்திலே தன்னுடைய எண்ணத்தை இணையோ தனது அவர்களுடைய முயற்சியை நிறைவேற்றி கொண்டார்களே ஆனால் நிச்சயமாக பழிவாங்கப்படுபவர்கள் நாம தான் இருப்போம்.